இன்னைக்கு தேர்ஸ்டே பாபாவோட பிளெஸ்ஸிங்ஸோட நமக்கு என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். இந்த மெசேஜ் பார்க்குறவங்க எல்லாம் கமெண்ட் செக்ஷன்ல ஓம் சாய்ராம்னு டைப் பண்ணுங்க. பாபாவோட மெசேஜ்ல நமக்கு என்ன வந்திருக்கு அப்படின்னா, இப்ப நீங்க எடுத்திருக்க இந்த பிறப்பு, இந்த சோல் ஜேர்னி, அதாவது நம்ம உடம்பா பார்க்காம நம்ம வந்து ஒரு லைஃப் பர்பஸ்ன்னு சொல்லுவோம்ல, இந்த லைஃப் பர்பஸ்ல பாபா உங்களுக்கு உதவி பண்ணுவாரு அப்படின்றது வந்து விதிக்கப்பட்டது. நீங்க நினைச்சாலும் எதிர்பார்த்தாலும் எதிர்பார்க்கலனாலும் அவர் வந்து உங்களுக்கு வழிகாட்டிட்டு தான் இருக்காரு. சில நேரத்துல எப்படி வழிகாட்டுறாருன்னு தெரியாது. அதாவது இந்த டைரக்ஷன்ல போகணும்னு தான் காட்ட முடியுமே தவிர, சிலர்னால வந்து நம்ம கூடயே நின்று இந்த ஒவ்வொரு ஸ்டெப்பும் எப்படி எடுத்து வைக்கிறதுன்னு சொல்ல மாட்டாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு பாபா வழி காட்டிட்டு தான் இருக்காரு. இந்த இடத்துல தனியா நீங்க கான்பிடென்டா நடந்து போறது உங்களோட பொறுப்பு, அது உங்களோட கையில இருக்கு. அதே மாதிரி சில சில விஷயத்துக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு ஆன்சர் தெரியாம இருக்கு, விடை தெரியாம இருக்கு, இந்த பிரச்சனைக்கு என்ன சொல்யூஷன்னு தெரியாம இருக்கு. அதனால நீங்க வந்து எந்த கவலையும் பட வேணாம். இதுக்குண்டான சொல்யூஷன் சீக்கிரமா கிடைக்கணும், கிடைக்கும். இப்ப வந்து நீங்க பொறுமையா இருக்கணும். இந்த பொறுமை தான் உங்களுக்கு அந்த ஆன்சரை தேடி கொண்டு வந்து உங்ககிட்ட கொடுக்கும். om sai ram.